கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 51 பேர் உயிரிழந்த பிறகும் வேலூரில் தொடர்ந்து கள்ளச்சாராய விற்பனை நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டு 51 பேர் பலியான நிலையில் வேலூர் மாவட்டம் ஒடகத்தூர் அடுத்த மலைப்பகுதியில் 1800 லிட்டர் சாராய ஊரல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் ஒடகத்தூர் அடுத்த மலைப்பகுதியில் 1800 லிட்டர் சாராய ஊரல் கண்டுபிடிக்கப்பட்டு காவல்துறையினரால் அளிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தமிழரசன் இணைகிறார். வணக்கம் தமிழரசன், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. வேலூர் மாவட்டத்தில் நேற்று முதல் பல்வேறு இடங்களில் போலீசார் சாராய வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல நேற்று ஒரே நாளில் மட்டும் அணைக்கட்டு தாலுகாவில் மட்டும் 15க்கும் மேற்பட்ட சாராய வியாபாரிகள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இரண்டாவது நாளாக இன்று மலைப்பகுதிகளில், அதாவது அணைக்கட்டு தாலுகாவில் உள்ள வேப்பங்குப்பம், பள்ளிகொண்டா உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் வேலூர் சரக டிஎஸ்பி திருநாவுக்கரசு தலைமையிலான போலீசார் தீவிர சாராய வேட்டையில் இன்று காலை முதலே ஈடுபட்டு வருகின்றனர். இதில் ஒடுகத்தூர் அடுத்த ஜாதான் கொள்ளை 10 குடிசை மலைப்பகுதிகளில் வேப்பங்குப்பம் காவல் ஆய்வாளர் நாகராஜன் தலைமையிலான போலீசார் இன்று சாராய வேட்டையில் ஈடுபட்ட போது வனப்பகுதிகளுக்கு நடுவே பிளாஸ்டிக் பேரல்களில் சுமார் 1800 லிட்டர் அளவிலான சாராய ஊரல்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. மேலும் விற்பனைக்காக தயாராக சுமார் 200 லிட்டர் அளவிலான சாராயமும் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. உடனடியாக வேப்பங்குப்பம் காவல் ஆய்வாளர் நாகராஜன் தலைமையிலான போலீசார் கள்ள சாராய ஊரல்களை அழித்து பேரல்களையும் அடித்து நொறுக்கினர். சாராய ஊரல்கள் மூலப்பொருட்களையும் கீழே கொட்டி அழித்தனர். மேலும் போலீசார் மலைப்பகுதியில் தீவிர சாராய வேட்டையில் ஈடுபடுவதை தெரிந்து கொண்டு சாராயம் காய்ச்சிக் கொண்டிருந்த நபர்கள் தப்பியோடி தலைமறைவாகியுள்ளனர். மாலதி.
தமிழரசன், கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.